நல்லா கவனிச்சுக்கணும். எத்தனை ஜியும் அலைபேசி போன் வரும், செல்போன் வரும், 7G, 9G, 10G, 11Gலாம் வரும், 12Gலாம் வரும் நீ. ஆனால் கஞ்சி விவசாயி தான் ஊற்றணும். அதை மறந்துடக்கூடாது. எந்த தொழிற்சாலையும் அரிசி பருப்பை உற்பத்தி செய்யறது இல்லை, அது நிலத்திலிருந்து தான் வரணும். அந்த நிலத்தை பறித்து கொண்டால் சோத்துக்கு மண்ணத்தான் திங்கணும். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பை உருவாக்கும் போதுதான் எல்லாருக்கும், படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் வேலை வாய்ப்பை பெருக்க முடியும். பல கோடி பணத்திட்டம், 10 கோடி பணத்திட்டம் இல்ல, பல கோடி பணத்திட்டத்தை, 10 ஆண்டு பசுமை திட்டத்தை முன்னெடுக்கிற ஒரு அரசியல் இயக்கம் இந்தியாவில் உண்டென்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். உனக்கு என்ன அரசு வேலைன்னா கொரியன் முதலாளி, ஜப்பான் முதலாளி, ரஷ்யன் முதலாளி கிட்ட போய் அடிமை வேலை பார்க்கறது அரசு வேலை நினைச்சுக்க, அதான் வேலை நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? நான் அரசே வேலை தர்றேங்கிற உனக்கு.
நமது சின்னம் விவசாயி.